இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் மழை. பற்றி எரியும் சாலைகளால் பரபரப்பு. வடக்கு இஸ்ரேலை குறிவைத்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட்டுகள் மூலம் தாக்குதலில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பாலஸ்தீன ஆயுதக் குழுவான ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் நாற்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அப்பாவிகள் பலியாகியுள்ளனர். அதே சமயம் இந்த தாக்குதல் சம்பவங்களில் ஹமாஸ் மக்கள் ஆதரவு பெற்ற ஆயுதக் குழுவுக்கு ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு மறைமுக உதவி செய்து வருவதாக தொடர்ந்து இஸ்ரேல் குற்றம் சாட்டி வந்த நிலையில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை கொன்றது. இதனையடுத்து ஈரான் இஸ்ரேல் மீது நேற்று நூற்று எண்பத்தி நான்கு ஏவுகணைகளை வீசி பயங்கர தாக்குதலை நடத்தியது. ஈரானின் தாக்குதல்களுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையே போர் அபாயம் அதிகரித்து வருகிறது. மேலும் லெபனானில் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கிகளை வெடிக்க வைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதலை நடத்த தாம்தான் உத்தரவிட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வடக்கு இஸ்ரேல் பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் தொன்னூறுக்கும் அதிகமான ராக்கெட்களை ஏவி தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனால் இஸ்ரேலில் சாலையில் கார்கள் பற்றி எரிந்தன. ஹிஸ்புல்லா அமைப்பினரின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் தீவிரம் காட்டி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.